கிருபை வந்து ரட்சிப்பை கொடுக்குது. ஆகவே நான் செய்ய வேண்டியது வெறும் விசுவாசம்தான். நான் வேற ஒன்று வேற ஒன்றும் கிரியை செய்ய வேண்டியதில்லை. நான் நான் செய்ய வேண்டியதெல்லாம் விசுவாசம் தான். விசுவாசம் தான் என்னுடைய கிரியை. விசுவாசம் தான் நான் செய்ய வேண்டியது. வேற எதுவும் என்ன போய் புண்ணியம் செஞ்சுட்டு வர சொல்ல. நீ புண்ணியம் நிறைய புண்ணியம் கட்டியிருக்கியா, நீ உங்கள் தாத்தா புண்ணியம் வச்சுட்டு போயிருக்காரா அப்படிலாம் கேட்கல கடவுள். இயேசு புண்ணியம் பண்ணியிருக்கிறார். அவருடைய புண்ணியத்தினால எனக்கு இன்னைக்கு ஆசீர்வாதம் உண்டாயிருக்குது. அவர் பண்ண புண்ணியம், நான் ஒன்றும் பண்ணல. இன்னும் கேட்டால் தகுதியே கிடையாது நான். ஆனால் நான் வந்து என்ன பண்ணுறேன், அந்த கிருபையை விசுவாசிக்கிறேன். கிருபையினால் ஒன்று கொடுக்கப்படுதுன்னா அது இலவசம், அது எல்லாம் அவர் கடவுள் செய்கிற ஒன்று. ஆகவே நான் விசுவாசத்தை மட்டும்தான் எடுத்துக்கொள்ளணும். கிருபைன்னு வந்தாலே விசுவாசம் வரணும். கிருபையில் கொடுக்கப்பட்டது விசுவாசத்தினால தான் எடுத்துக்கொள்ள முடியும், வேறு எப்படியும் எடுத்துக்கொள்ளவே முடியாது. நான் ஒன்று தர்றேன், இங்கே வாப்பா ஒன்று தர்றேன் அப்படின்னு சொல்லி இந்த பத்தாயிரம் ரூபா உனக்கு தர்றேன் அப்படின்றேன். இல்லைங்க, நான் வந்து ஒரு பத்து நாள் வேலை செஞ்சுட்டு அப்புறம் கேட்டு வாங்கிக்கிறேன் நான் அப்படின்னு முடியாது. ஏன்னா பத்து நாள் வேலை செஞ்சதுனால கொடுக்கல, சும்மாவே கொடுக்குறேன். என்னுடைய கருணை உள்ளத்தினால கொடுக்குறேன், தயாள உள்ளத்தினால கொடுக்குறேன், என்னுடைய அன்பினால் கொடுக்குறேன், ஏதோ ஒரு காரணத்தினால நான் கொடுக்குறேன். அப்போ கடவுள் வந்து அவருடைய அன்பின் நிமித்தமாக கருணை உள்ளத்தின் நிமித்தமாக கொடுக்குறாரு. அதை வாங்கி கொள்கிறோம். எப்படி வாங்கிக்கிறோம்? விசுவாசத்தினால வாங்கி கொள்கிறோம், நம்முடைய கிரியினால் அல்ல.